வணக்கம். சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உணவு போக்குவரத்தில் இருபத்தேழு வீத உணவு சட்ட மீறல்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு உடந்தை சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. முன்கூட்டியே சைரன் ஒலித்ததால் மக்கள் பதற்றம். வெளிநாடு வாழ் சுவிஸ் மக்கள் தேர்தலில் வாக்களிப்பதில் ஆர்வம். மிருக காட்சி சாலைகளில் சிம்பன்சி இனப்பெருக்கத்துக்கு பீட்டா எதிர்ப்பு. சூரிச்சில் யூதர் மீது தாக்குதல், ஒருவர் கைது. மரம் வெட்டியவர் அடியில் சிக்கி மரணம்.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு எட்டு மூன்று ஒன்று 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 ஐந்து எட்டு நான்கு. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் போலன்.
தொடர்ந்தன விரிவான செய்திகள். உணவு போக்குவரத்தில் இருபத்தேழு வீத உணவு சட்ட மீறல்கள். ஆண்டு உணவு போக்குவரத்து ஆய்வுகளின் போது இருபத்தேழு வீத போக்குவரத்துகளில் உணவு சட்ட மீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் பதினைந்து வீத போக்குவரத்துகளில் போதுமான குளிர்பதன வசதி இருக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மற்றும் செப்டம்பருக்கிடையில் காவல்துறையினருடன் இணைந்து இருபத்தி ஆறு கண்டோன்கள் மற்றும் லிச்சென்ஸ்டைனில் சுமார் அறுநூற்று ஐம்பது உணவு போக்குவரத்து வாகனங்களில் பெரியளவிலான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அவற்றில் எண்பத்து எட்டு வீத வாகனங்கள் குளிரூட்டப்பட்ட வாகனங்களாகும். வெப்பமான கோடை மாதங்களில் உணவு போக்குவரத்துக்கு தேவையான குளிர்பதன வெப்பநிலை பராமரிக்கப்படுகின்றதா என்பதை சரிபார்ப்பதே ஆய்வுகளின் முக்கிய நோக்கமாகும். ஆய்வு செய்யப்பட்ட குளிர்பதன வசதிகளில் பதினைந்து வீத போதுமான குளிர்பதன வசதியை கொண்டிருக்கவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. பெரும்பாலான புகார்கள் சிறிய விநியோக வான்கள் பற்றியவை. அங்கு குளிர்பதன வசதிகள் சில சந்தர்ப்பங்களில் போதுமான திறன் கொண்டவை அல்ல அல்லது முற்றிலும் இல்லாமல் இருந்தன. பல்வேறு வாகனங்களில் சுகாதாரம், வாகனத்தின் நிலை, கொண்டு செல்வதற்கு பொருத்தமற்ற வாகனம் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் கொண்டு செல்லப்படும் பொருட்களை போதுமான அளவு பிரிக்காதது போன்ற குறைபாடுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. கடுமையான குற்றங்கள் ஏற்பட்டால் பொருட்களை பறிமுதல் செய்தல் அல்லது அழித்தல் போன்ற உடனடி நடவடிக்கைகளுக்கு உத்தரவிடப்பட்டது.
இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு உடந்தை சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. காசாவில் இஸ்ரேல் செய்த குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்ததாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ ஹாசிஸ் மீது இருபத்தி ஐந்து சுவிஸ் சட்டத்தரணிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளனர். போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செவ்வாயன்று பெர்னில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஹாசிஸுக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட வேண்டும் என்று சுவிஸ் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்து ஜெனீவா உடன்படிக்கைகளை மீறுகிறது மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மதிக்க தவறி வருகிறது என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேல் இதுபோன்ற குற்றங்களை செய்வதை தடுக்க ஹாசிஸ் தன்னால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் எந்த வகையிலும் அவர்களை ஊக்குவிக்க கூடாது. அதை அவர் செய்ய தவறிவிட்டார் என்று அவர்கள் கூறினர். குறிப்பாக சுவிஸ் மற்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர்கள் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஒரு இராணுவ ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை சட்டத்தரணிகள் விமர்சித்தனர். அப்போதிருந்து சுவிட்சர்லாந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் இரட்டை பயன்பாட்டு பொருட்களை வாங்கி விற்பனை செய்து வருகிறது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். முன்கூட்டியே சைரன் ஒலித்ததால் மக்கள் பதற்றம். வடக்கு சுவிட்சர்லாந்தின் ஆராப் அருகே உள்ள ஜுக் நகரில் வசிக்கும் மக்கள் நேற்று மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு மணியளவில் சைரன் ஒலித்ததால் குழப்பமடைந்தனர். எனினும் அலர்ட் சுவிஸ் இது ஒரு தவறான எச்சரிக்கை, எந்த ஆபத்தும் இல்லை என அறிவித்துள்ளது. திட்டமிட்ட வருடாந்த நாடு தழுவிய சைரன் சோதனைக்கு ஒரு நாள் முன்னதாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று ஆர்காவ் மாகாணத்தில் சுமார் முன்னூற்று அறுபது நிலையான சைரன்கள் ஒலிக்கும். சுவிட்சர்லாந்து முழுவதும் ஐயாயிரம் சைரன்கள் உள்ளன. வருடாந்த சோதனை சைரன்கள் நம்பகத்தன்மையுடன் செயற்படுகின்றனவா என்பதை காட்டும் நோக்கம் கொண்டது. வெளிநாடு வாழ் சுவிஸ் மக்கள் தேர்தலில் வாக்களிப்பதில் ஆர்வம். வெளிநாடுகளில் வசிக்கும் சுவிஸ் குடிமக்கள் ஆர்காவ் மாகாணத்தில் மீண்டும் தங்கள் வாக்குரிமைகளை பயன்படுத்த ஆர்வமாக உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் வாக்களிக்க பதிவு செய்துள்ள வெளிநாடுகளில் வாழும் சுவிஸ் குடிமக்களின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட மூன்று தசம் ஒரு வீதமாக அதிகரித்துள்ளது. தற்போது மொத்தம் பன்னிரெண்டாயிரத்து எழுநூற்று பத்து பேர் வாக்களிப்பதற்கு பதிவு செய்துள்ளனர். இந்த மக்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் ஜெர்மனி, பிரான்ஸ், அமெரிக்கா அல்லது இத்தாலியில் வசிக்கின்றனர். ஏனையவர்கள் நூற்று முப்பத்தி ஐந்து பிற நாடுகளில் பரவியுள்ளனர். மாநில அதிபர் அலுவலகத்தின் வாக்காளர் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாடுகளில் உள்ள சுவிஸ் குடிமக்கள் கூட்டாட்சி வாக்குகள் மற்றும் ஏனைய தேர்தல்களில் வாக்களிக்கலாம். பதிவு செய்யப்பட்டவர்களில் முக்கால்வாசி பேர் அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள். இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் கூட்டாட்சி வாக்குகளில் பங்கேற்பு நாற்பத்தொரு வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைந்தது. இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் பேர் வரை தபால் மூலம் வாக்களித்தனர். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொரு வீதம் பேர் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிநாடுகளில் பதிவு செய்யப்பட்ட சுவிஸ் மக்களில் பதினேழு வீதமாக இருந்தது.
மிருகக்காட்சி சாலைகளில் சிம்பன்சி இனப்பெருக்கத்துக்கு பீட்டா எதிர்ப்பு. மிருகக்காட்சி சாலைகளில் சிம்பன்சிகளை வைத்திருப்பதற்கு விலங்கு நல அமைப்பான பீட்டா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. வடகிழக்கு சுவிட்சர்லாந்தின் ஹோசாவில் உள்ள வால்டர் மிருக காட்சி சாலையில் ஒரு சிம்பன்சி குட்டியை ஈன்றுள்ளதை அடுத்து மிருக காட்சி சாலையில் சிம்பன்சிகளை இனப்பெருக்கம் செய்வதை நிறுத்துமாறு பீட்டா அழைப்பு விடுத்துள்ளது. மிருக காட்சி சாலைகளில் பெரிய குரங்குகளை சிறைப்பிடித்து வைத்திருப்பதை ஒரு மனிதனின் வாழ்நாள் சிறைவாசத்துடன் பீட்டா ஒப்பிடுகின்றது. இதன் விளைவாக விலங்குகள் மீண்டும் மீண்டும் திடீர் மரணங்கள், நடத்தை கோளாறுகள் மற்றும் பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக பீட்டா தெரிவித்துள்ளது. குட்டி சிம்பன்சி கூட்டத்தை இழுக்கும் ஒரு பொருளாக தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் விலங்கு நல அமைப்பு கூறுகின்றது. சூரிச்சில் ஜூதர் மீது தாக்குதல், ஒருவர் கைது. சூரிச்சில் திங்கட்கிழமை மாலை இருபத்தாறு வயது ஆர்த்தடாக்ஸ் யூதர் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். இரவு எட்டு பதினைந்து மணிக்கு பின்னர் மானஸ்டாஷில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தகராறு தொடர்பாக சூரிச் நகர போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்றபோது பலர் ஒரு நபரை தரையில் பிடித்து வைத்திருந்தனர். அந்த நபர் தெருவில் இருபத்தாறு வயது ஆர்த்தடாக்ஸ் யூதரை தாக்கியதாக கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவருக்கு காயங்கள் ஏற்பட்டன. அருகில் இருந்த பலர் தாக்குதலை நடத்தியவரை அடித்து போலீசார் வரும் வரை பிடித்து வைத்திருந்தனர். அந்த நபர் அதிகாரிகளிடம் தொடர்ந்து ஆக்ரோஷமாக நடந்து கொண்டார். மேலும் அவமானகரமான மற்றும் ஜூத எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட நபர் நாற்பது வயதுடைய ஹொசோவா நாட்டவர் ஆவார். அவருக்கு சுவிட்சர்லாந்தில் நிலையான முகவரி இல்லை. அவர் சூரிச் நகர போலீசாரால் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மரம் வெட்டியவர் அடியில் சிக்கி மரணம். கிராஸ்வில்லில் திங்கட்கிழமை மாலை ஐந்து ஐந்து மணியளவில் மரம் வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த அறுபத்தொரு வயதுடைய நபர் ஒருவர் மரத்தினடியில் சிக்கி உயிரிழந்துள்ளார். பெர்ன் மாகாணத்தில் சீபர்க் நகராட்சியில் ஒருவர் மரத்தினடியில் சிக்கிக் கொண்டார். மேலும் அவர் பலத்த காயமடைந்தார். அருகில் இருந்தவர்கள் உடனடியாக முதலுதவி அளித்தனர். அவசர சேவைகளுக்கு சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டன. இருந்தபோதும் அந்த இடத்திலேயே மரணமானார். உயிரிழந்தவர் பெர்ன் மாகாணத்தை சேர்ந்த அறுபத்தொரு வயது சுவிஸ் குடிமகன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.